இனிய மதிய வணக்கம். எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? Hi friends, welcome back to my channel. N channel subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாரும் என்ன பண்ணிட்டு
ரெண்டு ரூபா ஊக்கம் கொடுப்பாங்க. மற்றவங்க.
வாருங்கள் நண்பர்களே, உறவுகளே, என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Hi friends, how are you? எப்படி இருக்கீங்க? என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கிளைமேட் சேஞ்ச் ஆகிறதுனால அப்படியே ஒரு மாதிரி. வாங்க friends, welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அக்கா, பீடி இருக்காக்கா? ஒரு ரெண்டு பீடி,
வேற
ஒரு இண்டிமெண்ட் ரெண்டு கொடுங்க.
வேற
தீப்பெட்டி ஒன்று கொடுத்துருங்க.
இங்கே வந்துக்கிட்டு இருக்குக்கா அதான்.
அது பத்து ரூபா.
அது கொடுத்துருங்க. எத்தனை இருக்கும் இதில்?
நானு
எத்தனை இருக்கும்?
ஆறோ ஏழு.
சரி, ஓகே.
அப்புறம்
அப்புறம் வந்து மசாலா கடலை.
எத்தனை?
மசாலா கடலை ரெண்டு கொடுத்துருங்க, ரெண்டு கொடுத்துருங்க.
வேற?
அவ்வளோ. அங்கே ஊறுகாய் போயிட்டுனாக்கா இருக்கு, ஊறுகாய் பாக்கெட்டு.
பூண்டு,
வேறு
மாங்காய், எலுமிச்சை.
மாங்காய் கொடுத்துருங்க ரெண்டு.
வேற?
அவ்வளோதான்க்கா. எவ்வளோ ஆச்சு?
ஐம்பத்தி ரெண்டு.
ஐம்பத்தி.
ரெண்டு. Hi friends. யாரு? Hi friends.
இந்த காராச்சேவு கொடுங்க.
கராச்சேவா? Hi friends, welcome back to my channel. N channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? Hi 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 hi, hello, how are you? Hi hi. Chat ஓப்பனில் இருக்கான்னு பார்த்தா யாருமே கமெண்ட் பண்ணலையே. பார்த்தேன். லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். போகிற போக்கில் அப்படியே ஒரு லைக் தட்டி விட்டு போங்களேன். ஆ, நான் காமெடி வீடியோ பண்ணிட்டு இருக்கேன் ஷார்ட்ஸில். அதை பார்த்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. என்னோட காமெடி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நல்லா இருந்தாலும் சொல்லுங்க. இல்லைப்பா நல்லா இல்லை, இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணு அப்படின்னா எனக்கு ஆதரவு தாங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களை நம்பி தான் யூடியூப் சேனலில் வந்திருக்கேன். மற்றபடி என்னால் குக்கிங் வீடியோவோ வேறு எந்த வீடியோவோ என்னால் போட முடியல. குக்கிங் வீடியோ வீட்டில் எடுக்க முடியாது, ஏதாவது சொல்லுவாங்க அப்படின்னு பயமாக இருக்கிறதுனால குக்கிங் வீடியோ எடுக்க முடியாது. ஹலோ, ஹாய் ஹாய். என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
Mango shop. What are you doing? What are you doing? What are you doing? இங்கிலீஷ்லேயே காட்டுது. வாட்னா என்னன்னு தெரியுது. என்ன பண்றீங்கன்னு கேக்குறீங்களா? கடையில இருக்கு. இங்கிலீஷ்லேயே காட்டுது, தமிழ்ல காட்ட மாட்டேங்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கடையில் உட்காந்துட்டு இருக்கேன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. குக்கிங் சேனல் போட முடியல. அப்புறம் யாராவது வீடியோ எடுத்தா, இப்போ வீட்டில் பசங்க இல்லைன்னா எல்லாரும் கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணி வீடியோ எடுத்தால் அந்த மாதிரி நிறைய வீடியோ, லாங் வீடியோ, வெளியில் போனால் கோயிலுக்கு போனால் எல்லாம் போடலாம். அந்த மாதிரி பசங்க வீடியோ எடுக்க மாட்டானுங்க, எடுங்கடான்னு எடுக்க மாட்டானுங்க. அதனால அந்த மாதிரி வீடியோ போட முடியல. அதனால சும்மா காமெடி சேனல் வந்தால் ரீமிக்ஸ் பண்ணி போடுறேன். அப்புறம் இப்போ தான் ஒரு நாலு நாளாக லைவ் போட்டுட்ருக்கேன். லைவுமே கொஞ்ச நாள் போட தெரியாமல் இருந்துச்சு, இப்போ போட்டுட்ருக்கேன். என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்ப்போம், கொஞ்சம் கொஞ்சமாக வேறு ஏதாவது ட்ரை பண்ணலாம். லைவ்ல வந்து யாராவது வந்தால் பேசுகிற மாதிரி இருக்குது, யாருமே வரலன்னா என்ன பேசுறதுன்னு தெரியல. சும்மா என் மூஞ்ச நானே பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்கு. கண்ணாடியில் பார்ப்போம்ல, அந்த மாதிரி நானே பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்கு. வேற ஏதாவது பண்ணிட்டு இருந்தோம்னா வந்து தெரியும், கோலம் போடலாம், இல்லைன்னா வேற ஏதாவது பார்க்கலாம், ட்ரை பண்ணலாம், இல்லைன்னா கொஸ்டின் ஆன்சர், கேள்வி பதில். ம் ம் விஜய் டிவியில் ஜோடி are you ready, யார் யார் பார்ப்பீங்க? நல்லாயிருக்கும் டான்ஸிங் எல்லாமே. ஆனால் ஆறு ஆறரைக்கு போட்டதுனால பசங்க பார்க்க முடியல. என் பசங்க ஃபீல் பண்ணுறாங்க. ஒம்பதரைக்கு போட்டால் பார்ப்பாங்க. எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஹாய், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க. போகிற போக்கில் அப்படியே ஒரு லைக்கை தட்டி விட்டு போங்களேன். என்னோட ஷார்ட்ஸ் வீடியோவில் உள்ள காமெடி சேனல் பாருங்கள், லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நான் ஆன்சர் பண்ணுறேன். இந்த what are you டூயிங்னு கேட்டிருக்காங்க. ஆனால் இங்கிலீஷ்லேயே தான் கமெண்ட் தெரியுது, தமிழில் எதில் போய் செட் பண்ணணும்னு ஒரு ப்ரோ சொல்லி தரேன்னாங்க. அவங்க கொஞ்சம் பிஸியாக இருக்காங்கன்னு நினைக்கிறேன். Hi hi hi, how are you? விடுகதை இப்போ ஒரு ஷார்ட்ஸ் பண்ணியிருக்கேன், அதை வந்து லைவாக கேட்கலாம். அடித்தா திருப்பி அடிக்க முடியாதது எது அப்படின்னு ஒரு ஷார்ட்ஸ் பண்ணியிருக்கேன். அந்த ஷார்ட்ஸுக்கு இதில் ஆன்சர் சொல்லுங்க பார்ப்போம்.
கடையில உட்காந்துக்கிட்டு வீடியோ போடுறதுனால நான் செல்லை பார்த்து சிரிச்சா நான் லூசு மெண்டலு அப்படி சொல்றாங்க. லைவ் போடுறது தெரியல. அடிச்சால் திருப்பி அடிக்க முடியாதது எது? கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கோல்டு கோல்டு கிளைமேட் சேஞ்ச் ஆகுதா? Cold. Hi, how are you? சாமி வருதுன்னு நினைக்கிறேன். லைவா காட்டுவா சாமியை? கிட்டக்க வரட்டும். திருவையாறு அமாவாசை தரிசனம், ஐயாரப்பர் கோயில் சாமி வராங்க. எத்தனை பேருக்கு இன்னைக்கு கொடுத்து வச்சிருக்குன்னு தெரியல. கிட்டக்க வராங்க. சாமி சத்தம் கேட்குது. வரட்டும் பார்க்கலாம். வெளியில போய் நின்று வீடியோ எடுக்கவே பயமா இருக்கு. நல்ல பிள்ளை. கொஸ்டின் ஆன்சர் வந்துட்டாங்க. அதுக்காட்டியும் கமெண்டே வரல, கொஸ்டின் ஆன்சர் வந்துட்டாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க. ஹாய் ஹாய், சாமி பார்க்கலாமா? வெயிட் பண்ண நம்ம வந்துட்டு இருக்கோம் நினைக்கிறேன். சத்தம் கேட்குது. டொமோ டொமோ டம் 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 டம்னு கேட்குதா? வாங்க போலாம். கேட்டீங்களா? சாமி வருது, சாமி வந்துட்டு இருக்கு. அமாவாசை ஸ்பெஷல். இன்னைக்கு அமாவாசையா, அதனால ஐயாரப்பர் வராங்க. ஃபர்ஸ்ட் யானை வரும், அப்புறம் சாமி வரும். என்ன கொஞ்சம் தூரம் தள்ளியில இருக்கு. யானையை காணோம், சாமி மட்டும் வருது. பார்க்கலாமா? ஐயாரப்பர் சாமி, திருவையாறு ஐயாரப்பர் தர்ம சம்வர்த்தினி. ஐயர் ஐயர் என்ன முழிச்சு பாக்குறாரு, நான் வீடியோ எடுக்கவும் இந்த பிள்ளை சாமி கும்பிடாம வீடியோ எடுக்குதுன்னு பாக்குறாரு. சாமி ஒரு கையில புடிச்சிட்டு லைட்டா தான் எடுத்தேன். அவர் பார்க்கவும் உடனே வந்துட்டேன் உள்ள. சாமி கும்பிட்டேன் நான் லைட்டா தான் கும்பிட்டேன், செல்லு கையில இருக்கிறதுனால. அதான் சொல்றல, வெளியில போய் வீடியோ எடுக்கவே பயமா இருக்கு, யாராவது ஏதாவது சொல்லுவாங்களோ அப்படின்னு.
ஹாய். அனைவரும் என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கெல்லாம் கிளைமேட் சேஞ்ச் ஆகுறது எப்படி இருக்கு? சளி பிடிச்சிருக்கா? பசங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கு? எல்லாரும் ஸ்கூல் போயிட்டாங்களா? எக்ஸாம் நடந்துட்டு இருக்கா? ப்ரிப்பேர் பண்றாங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சேட் பண்ணுங்க. என்னைய பார்த்து நானே பேசிட்டு இருக்க மாதிரி இருக்கு. சேட் யாராவது பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஐயர் ஊர்ல கூட்டாரா வெளில வந்துட்டேன்.
கரும்பு ஜூஸ் கொடுத்துருங்க, ட்ரிபிள் செவன் அது ரெண்டு கொடுத்துருங்க.
வேற என்ன?
லேஸ் பாக்கெட் ஒன்று. நான் குக்கரே எடுத்துக்கிறேங்க்கா.
ஆ இருக்கு.
எவ்வளோக்கா?
இருபத்தஞ்சு.
Twenty-five rupees received on Google Pay.
Hi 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 friends, channel subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஆல் my families வாங்க ஃப்ரெண்ட். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாரும்? சமையல்லாம் ஆயிடுச்சா? இன்னைக்கு லேடிஸ்க்கெலாம் நிறைய வேலை இருக்கும் இல்லையா? ஒன்று நீங்கள் எந்த வேலையும் பார்க்கலையான்னு கேட்காதீங்க. நான் காலையிலேயே பசங்கள்லாம் ஸ்கூல் போகிறதுனால காலையிலே எல்லா வேலையும் முடிச்சுட்டு மாச சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சுட்டு தான் வந்திருக்கேன். எப்போதுமே காலையிலேயே ஆகிடும். காலையிலே அந்த சாப்பாடு எல்லாம் செஞ்சு வச்சுட்டு வந்து மாமனார் மாமியார் சாப்பிடுவாங்க.
இல்ல டைரி இருக்காக்கா? ரெண்டு கொடுங்க.
நோட்டு மாதிரி தானக்கா?
பேனா இருக்கு.
பேனா பத்து ரூபாயில தரவா?
பேனா நார்மல் பேனா கொடுங்க.
வேற என்ன? ஒரு பூண்டு கொடுங்க. ஒரு ரூபாய்க்கு தானே?
ஆ அத்தனை எதிர்த்தாப்புல வீடு வாடகைக்கு போட்டிருக்க, எந்த ஏரியாவில் அது?
அது அவங்க சொல்லலைண்ணே, சும்மா போட்டு ஒருத்தர் வண்டியில வந்து ஒட்டிட்டு மட்டும் போறாரு. போன் அடிச்சு அந்த நம்பர் கேட்டா அதான் அதான் ஒருத்தர் இருபத்தி மூணு
இதே மாதிரி அங்கே ஒன்று குட்டி எங்களுக்கு வீடு ஒத்திக்கு வாடகைக்குன்னு, ஒத்திக்கும் இருக்கான் வாடகைக்கும் இருக்கான். ஒரு ஆளுக்கு வீடு கேட்குது.
அதானே அந்த நம்பருக்கு அடிச்சு கேட்டா தெரியும்.
கேட்குதா?
ஆஹ் அந்த போன் நம்பருக்கு அடிச்சு கேளுங்க, வாடகைக்கு எங்க இருக்கும். நாற்பது ஐம்பது. அந்த நம்பருக்கு கால் பண்ணணும். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன ட்ரை பண்ணலாம்? சேனல் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க, லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க, கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க, சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க, சேட் பண்ண மாட்டேங்கிறீங்க. இதுல வேற இங்கிலீஷ்லயே தெரியுது, தமிழ்ல எப்படி மாத்துறதுன்னு தெரியல. எஸ்கே ப்ரோ சொல்லி தரேன்னாங்க, இன்னும் அவங்க வரவே இல்லை லைன்ல. செட்டிங்ஸ்ல போய் மாத்தணும்னு சொன்னாங்க. இந்த செட்டிங்ஸை டச் பண்ணா automatic chat translation, chat of device language. Okay, நம்ம டேங் லாங்குவேஜ் செட் பண்ணி பார்த்தாலும் தெரியல. ம் Hi hello, welcome back to my channel. Channel subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கொஸ்டின் கேளுங்க, ஆன்சர் பண்றேன். தெரிஞ்சதை ஆன்சர் பண்றேன். What are you டூயிங்னா அதுக்கு என்ன எனக்கு ஆன்சர் தரல. வாட்னா என்ன, எங்க, அது தெரியும். எங்க இருக்கீங்கன்னு கேக்குறாங்களோ? தஞ்சாவூர் மாவட்டம். ஹாய். சளி பிடிச்சதுனால இருமலா இருக்கு எனக்கு. சளி பசங்களுக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. கிளைமேட் சேஞ்ச் ஆகுதுல்ல, அது சில பேருக்கு ஒத்துக்கல. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என் கடையில எல்லாம் மார்க்கர் பேனா இருக்கு, சாதா பேனா இருக்கு, எல்லா பேனாவும் எங்க கடையில இருக்கு. என்ன சேல்ஸ் பண்ணலாம்னு சொல்லுங்க, ஐடியா கொடுங்க. கிளாத் பண்ணலாமா?
ஆமாம், கிளாத் ஐட்டம் பண்ணலாமா, இல்லை ஸ்டேஷ்னரி பண்ணலாமா, இல்லை கவரிங் ஐட்டம் பண்ணலாமா? ஏதாவது ஒரு ஐடியா கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆன்லைனில் பண்ணுற மாதிரி. போர் அடிக்குது. லைவ்ல ஒன்றுமே இல்லைன்னா யாரும் வரமாட்டேங்கிறாங்க, பேச மாட்டேங்கிறாங்க, சேட் பண்ண மாட்டேங்கிறாங்க. நல்ல ஐடியா தெரிஞ்சவங்களா இருந்தால் ஐடியா கொடுங்க. ம் ஃப்ரெண்ட் லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த சேனலுக்கு போகல அப்படியே அந்த லைக் பட்டனு சப்ஸ்கிரைப் பட்டன் அப்படியே தள்ளி விட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படியும் போகிற போக்கில் பார்த்துட்டு போயிட்டு இருப்பீங்க. அப்படியே ஒரு லைக்கு, அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப், முடிஞ்சா ஒரு கமெண்ட்டு. ஆ எல்லோ கலர்னு நினைக்கிறேன். ஆமாம், எல்லோ கலர். நானே என்னைய பார்த்து பேசிக்கிட்டு இருக்கிறேன். யாரும் என் லைவுக்கு வரவில்லை என்று நினைக்கிறேன். வந்துட்டு வந்துட்டு போறாங்களே. லைக் பண்ணிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். பாட்டு பாடுனேன். என்ன பாட்டு பாடணும்னு கேட்குறீங்களா? யாரும் என் சேனலுக்கு லைவுக்கு வரவில்லையே, வந்தாலும் லைக் பண்ணவில்லையே, சப்ஸ்கிரைப் பண்ணாங்களான்னு தெரியவில்லையே, கமெண்டும் பண்ணவில்லையே. அச்சச்சோ. கமெண்ட் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ம் ம், நான் கேட்ட மாதிரி ஐடியா யாராவது கொடுங்க. என்ன ஐடியானா கிளாத் பிஸ்னஸ் ஓகேவா, ஸ்டேஷ்னரி ஓகேவா, கவரிங் ஏதாவது ஒன்று பண்ணணும் இல்லையா? கொஸ்டின் ஆன்சரா ட்ரை பண்ணலாமா? சப்ஸ்கிரைப் மட்டும் போடுறேன். ஆ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் எத்தனை டுடே எத்தனை ஐயோ, இது மேலதான் தெரியும் போலவே. என்ன கொஸ்டின் ஆன்சர்னு பாக்குறீங்களா? சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் இன்னைக்கு எத்தனை அப்படின்னு கேட்டிருக்கேன். எத்தனை கமெண்ட் பண்ணுங்க. கிவ் அவே வைக்கலாமா? வைக்கலாமான்னே வெளியில போயிட்டாங்க. லைக் பண்ணிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Hi hello, welcome back to my channel. Hi friends, welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்ன பண்றீங்க? இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, அமாவாசை. முருகருக்கு சாமி கும்பிடுற நாள். சாமி கும்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சா? சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சா? லைக் பண்ணியாச்சா? கமெண்ட் பண்ணியாச்சா? அப்படி கேட்கணும். அப்படிதான் கேட்குறேன். என்ன பாட்டு பாடலாம்? எனக்கு தெரிந்த பாட்டு சந்தோஷம் சந்தோஷம் வாழ்க்கையில் பாதி பலம், சந்தோஷம் இல்லை என்றால் மனிதர்க்கு ஏது பலம், புயல் மையம் கொண்ட நாளை மண்ணில் உண்டு, எந்த கீழே கொள்ளும் உண்டு. சந்தோஷம் சந்தோஷம் வாழ்க்கையில் பாதி. என் சந்தோஷம். நீங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? பண்ணுவீங்களா? Hi hello, welcome back to my channel. N channel subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Lux hot super cheese marker.
Hi hello, channel subscribe பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. டிங் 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 டிங். Hi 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 friends, வாங்க என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணுங்க. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. லைவ்ல வந்திருக்கேன், சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Mango shop doing subscribe subscribe பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச மிட்டாயெல்லாம் இருக்கான்னு பார்ப்போமா? என்னென்ன மிட்டாய் இருக்குன்னு பார்ப்போமா? உங்களுக்கு பிடிக்குமான்னு வாங்க காட்டுறேன். இது மெலடி சாக்லேட்.